ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய். எப்படிங்கக்கா நீங்கள் நிறைய செடிகள் தேடி தேடி பார்க்குறீங்க, எல்லாமே இந்த இந்த மருத்துவ பயன்கள் இருக்குதுன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் எப்படி கண்ணில் உங்களுக்கு படுது? இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் பார்த்தது, உங்களுக்கு மட்டும் எப்படி தெரியுது அப்படின்னு சொல்கிறீங்க. நானும் அப்படித்தாங்க. நான் திருப்பூரில் இருக்கும்போது இந்த மாதிரி செடிகள்லாம் பார்க்கணும், ஒரு தடவையாவது பார்க்க மாட்டோமான்னு சொல்லி ரொம்ப ஏங்கியிருக்கேன். ஏன்னா எனக்கு செடிகள், மரங்கள், கொடிகள் இப்படி தான் ரொம்ப பிடிக்கும். இதில் ஆர்வமும் அதிகம். இதில் வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பேன். நான் சுற்றி இருக்கிற கிராமங்களில் எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரி செடிகள் நிறையா இருக்குது. நம்ம இப்போ பார்க்குறது வந்து அவுரி. இது அவுரி செடி. அவுரி செடியும் அப்படி தாங்க நம்மளோட வீட்டு வேலிகள்லையும் இருக்குது. அதே மாதிரி நம்ம வீட்டை சுற்றியும் நிறைய இடங்கள்ல இருக்குது. அதே மாதிரி இந்த வேலி பருத்தி காய் இதுவும் அப்படித்தாங்க. நம்ம வீட்டு வேலிகளில் அப்புறம் நம்ம தோட்டத்தை சுற்றியெல்லாம் நிறைய பக்கம் இருக்குது. இந்த வேலி பருத்திக்காய் சளி நேரத்தில் வந்து நல்லா சளி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எங்கள் மாமியார் வந்து இதை மேலே இருக்க தோலை மட்டும் அப்படியே உரித்து எடுத்து அதில் ஒரு லேயர் இருக்கும், அதையும் உரித்து எடுத்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் பொடுசு பொடுசாக கட் பண்ணி போட்டு தேங்காய் பூ போட்டு நல்லா வணக்கி கொடுப்பாங்க. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, சளி வந்து விட்டு போயிடும் அப்படின்ட்டு. இது வந்து யானை நெருஞ்சி ஸ்டோன் பிரச்சனைக்கெலாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. துளசியும் அப்படித்தாங்க, நிறைய இடங்கள்ல அது பாட்டுக்கு தன்னை போல் வளர்ந்துருக்கும். ஒவ்வொரு செடியும் நம்ம பார்த்து பார்த்து வளர்ப்போம். ஆனால் அதெல்லாம் வந்து காட்டு செடி மாதிரி கண்ணா பின்னான்னு நிறைய இடங்கள்ல வளர்ந்துருக்கும். இது வந்து காரப்பழம். காரப்பழம் அப்படிங்கிறது வந்து காரமாக இருக்குமா அப்படின்னா இல்லை, இது துவர்ப்பு சுவையில் நல்லா இருக்கும். நிறைய இடங்கள்ல வந்து இந்த காரப்பழ செடிகளும் அழிஞ்சு போயிட்டு தான் இருக்குது. ஏதோ ஒரு ஒரு இடங்கள்ல இருக்குது. இதில் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதோட சுவை வந்து துவர்ப்பு சுவையில் இருக்கும். அந்த பழங்கள் சாப்பிட்றதுக்கு நல்லா பழுத்துருச்சு அப்படின்னா இனிப்பு சுவையில் இருக்கும். துவர்ப்பும் இனிப்பும் கலந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வருஷத்துக்கு வந்து ஒரு 2-3 டைம் வந்து காப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டு வேலியில் இருக்குது, நான் அடிக்கடி பார்த்துருக்கேன். சூரி பழமும் இருக்குது. அது வந்து வருஷத்துக்கு ஒரே டைம் தான், பொங்கல் டைமில் மட்டும்தான் அது காய் பிடிக்கும். இது வந்து ஒரு அழகு செடி மாதிரி. இதுவும் நிறைய பக்கம் இருக்குது. நம்ம வீட்லேயும் ஒரு கட்டிங்ஸ் கொண்டு வந்து வச்சு இப்போ நிறைய வளர்ந்துட்டுருக்கு. இது கிராமப்புறங்களில் நிறைய இடங்கள்ல பார்க்கலாம். இது அரப்பு மரம். எங்கள் ஊர் சைடு வந்து உசிலை மரம்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊர் என்ன அக்கா அப்படின்னு கேட்குறீங்க. என்னோடய சொந்த ஊர் தேனி. நான் இப்போ இருக்கிறது வந்து உடுமலைப்பேட்டை. என் ஹஸ்பண்டோட ஊர் தான் என்னோடய ஊர். இப்போ உடுமலைப்பேட்டையில் இருக்கேன். அரப்பு மரங்களும் அப்படி தான் நிறைய பக்கம் இருக்குது. நம்ம பச்சையாகவே அதை பறித்து அப்படியே அரைச்சி கூட தலையில் தேய்ச்சி குளிக்கலாம். நிறைய நுரை வரும். நம்மளோட முடிக்கு வந்து ரொம்ப நல்லது. கிராமங்களில் பரவலாக காணப்படுற ஒன்றில் இந்த பிரண்டை நிறைய வேலிகளில் வந்து அதுவே தன்னை போல் நிறைய வளர்ந்துருக்கும். இந்த சதுர பிரண்டை வந்து வளர்க்குறது ரொம்ப ஈஸிங்க. ஒரு கட்டிங்ஸ் மட்டும் வச்சிங்கன்னா போதும், அது பாட்டுக்கு கண்ணா பின்னான்னு வளர்ந்து வந்துடும். இதில் பிஞ்சை நம்ம பறித்து சட்னி வைக்கிறதா இருக்கட்டும், குழம்பு வைக்கிறதா இருக்கட்டும், துவையல் இந்த மாதிரி எல்லாம் பண்ணி சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. பசியை தூண்டக்கூடிய தன்மையும் இதில் வந்து அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் என்னோடய ஆர்வம். எப்படி தெரியுதுன்னு எனக்கே தெரியல. இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஒவ்வொரு செடிகளும் பார்த்தா இது என்ன மருத்துவ பயன்கள் இருக்குது, எதுக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவேன்.
மஞ்சநெத்தி மரம் வந்து நிறைய பக்கம் பார்க்குறேன், ஆனால் காய்களோட பார்க்கலையே அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தம் இருந்தது. ஆனால் ஒரு இடத்துல வந்து மஞ்சநெத்தி மரத்தில் நிறைய காய்கள் பிடிச்சிருந்துச்சி. ஆனால் பழம் இல்லை. பழம் பார்க்குறக்கு வந்து கருப்பு கலரில் இருக்கும். இதோட ஹைப்ரிட் தான் நுணா அப்படின்னு நினைக்கிறேன். நுணாவும் பார்க்குறக்கு இதே மாதிரி தான் இருக்கும், ஆனால் அது பெருசாக இருக்கும். இது எதுக்கு சாப்பிடுவாங்க அப்படின்னா நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. அதே மாதிரி சுகருக்கு சாப்பிட்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காய்களை பறித்து நாங்கள் சின்ன வயசில் ஈக்குமாத்து குச்சியெல்லாம் குத்தி இதை வீடு மாதிரி கட்டியெல்லாம் விளையாடுவோம். இதை பார்க்கும்போது அந்த சின்ன வயசு ஞாபகம் தான் வருது. ஏன்னா ஊர் பக்கத்தில் ஒரு சின்ன கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்கு நிழலாக இருக்கிறது இந்த மஞ்சநெத்தி மரம் தான் இருக்கும். அதில் தான் நாங்கள் மேலே ஏறி ஏறி விளையாடுவோம். இப்போல்லாம் அந்த மஞ்சநெத்தி மரமும் இல்லை, அந்த கோவில் மட்டும்தான் இருக்குது. ரொம்ப அழகான நினைவுகள் அதெல்லாம். அப்புறம் கட்டுக்கொடி. கட்டுக்கொடி வந்து ரொம்ப தேடி தேடி நானாக கண்டுபிடிச்சது தான் இந்த கட்டுக்கொடி. ஏன்னா ஒரு ஜெல்லி பிளான்ட்டு ஒன்று வந்து இருக்கணுமே அப்படின்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சது. அதை பற்றி ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். இது காட்டு கலாக்காய். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன் இல்லைங்க, அந்த காட்டு கலாக்காயோட செடி தான். இப்படி தான் பூ இருக்கும். பார்க்கறக்கு வந்து பிச்சி பூக்கள் மாதிரி இருக்கும். ஆனால் இதுவும் அதுவும் வேறு. இப்போ பிச்சி பூவும் உங்களுக்கு காமிக்கிறேன். மேலே இருக்க பாருங்கள், அதுவாக பிச்சி பூ. வாசனை வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் கொடி வகையும் இருக்குது, அதே மாதிரி செடி வகையும் இருக்குது. சில செடிகளில் வந்து காய் பழம்லாம் வச்ச மாதிரி உங்களுக்கு வீடியோஸில் காமிச்சிருப்பேன். இதெல்லாம் பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. நம்ம பிச்சிப்பூ ஒவ்வொரு செடி வந்து வைக்கிறோம், முல்லைப்பூ செடிகள்லாம். அதுலெல்லாம் பூ பூக்கும்போது அவ்வளோ ஆசையாக பார்ப்போம், பறித்து வைப்போம். ஆனால் இதுலெல்லாம் பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது, அவ்வளோ மணமாக இருக்குது. நான் சின்ன வயசில் பார்த்தது, இதெல்லாம் பார்க்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நிறைய பக்கம் பார்க்குறேன். இந்த குட்டி குட்டி பாவக்காயும் நிறைய பேர்கிட்ட விதை கேட்டேன், கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கே கிடச்சிது. ஏன்னா இது வேலியோரங்களில் நம்ம பண்ணைக்கு போகிற சைடெல்லாம் பார்த்தா இந்த குட்டி குட்டி பாவக்காய் செடி நிறையா இருக்குது. ஆனால் இது மே மாதத்தில் மட்டும்தான் நிறைய காய் பிடிக்குது. மற்ற டைமில் செடிகள் மட்டும்தான் பெருசாகுது, ஆனால் காய் பிடிக்க மாட்டேங்குது. காய்ப்பு திறன் அந்த டைம் தான் நினைக்கிறேன். இது வந்து ரேடியா பூ. இது வந்து ஆற்று ஓரங்களில், வாய்க்கால் ஓரங்கள்லாம் பார்த்தா ஒரு செடி மாதிரி வளரும். ஆனால் இந்த ஊரில் மட்டும்தான் நான் இது வந்து கொடி மாதிரி பார்க்குறேன். இதோட பேர் என்னன்னு எனக்கு தெரியல. பூக்கள் மட்டும்தான் அதுவும் இதுவும் ஒரே மாதிரி இருக்குது. ஆனால் காய்கள்லாம் வித்தியாசமாக இருக்குது. அதை வந்து நாங்கள் பம்பரக்காய் செடி அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து காய் வரும், பம்பரம் மாதிரி இருக்கும். அதை பறித்து கூட பம்பரம் விடுவோம். பூக்கள் ஒரே மாதிரி இருக்குது, ஆனால் செடி மட்டும் இது கொடி வகையாக இருக்குது. இது வந்து விடத்தலை. இதில் வந்து 5 கலர் வருங்க பூ. வெள்ளை, பச்சை, மஞ்சள், சிவப்பு, ரோஸ் கலர் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயமே இந்த பூக்கள் தான். ஏன்னா 5 கலரில் ஒரு பூ இருக்குது அப்படின்னா அது இந்த பூ மட்டும்தான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கிராமங்களில் ஒளிஞ்சிருக்கு. அந்த மாதிரி நிறைய விஷயங்களில் வந்து நானும் தெரிஞ்சுக்கிறேன், உங்களுக்கும் பகிர்றேன். இதில் வந்து எனக்கு ஒரு சந்தோஷம்.